Hello friends, good evening. Babies சுட்டிஸுங்கிற டாய் ஷாப்புக்கு இப்போ நம்ம வந்திருக்கிறோம். இன்றைக்கி ஈவினிங் ஒரு பர்த்டே ஃபங்க்ஷனுக்கு போக போகிறோம். அந்த பேபிக்கு கிஃப்ட் பண்ண டாய்ஸ் வாங்க தான் இங்கே வந்திருக்கேன். என் ஹஸ்பண்டு இந்த டாய் ஷாப்பில் விட்டுட்டு, நீ டாய் செலக்ட் பண்ணிவிட்டு இரு, நான் வெளியில் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டு போயிருந்தாங்க. நான் டாய்ஸ்லாம் ஏற்கனவே செலக்ட் பண்ணிட்டேன். அவங்க வர வரைக்கும் டைம் இருந்ததுனால வீடியோ எடுத்தேன். இந்த ஷாப்புக்கு நான் தேர்ட் டைம் வரேன். இந்த ஷாப்பில் நிறையா பொம்மைங்க இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். விலையும் வந்து ரீசனபிளாக இருந்தது. சின்ன பிறந்த குழந்தையிலேருந்து எல்லா குழந்தைங்களும் விளையாடுற மாதிரி பொம்மை இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த ஷாப்பை பாருங்கள், இந்த பொம்மையெல்லாம் பாருங்கள். விலை ரொம்ப ரீசனபிளாக தான் இருந்தது. நான் தேர்ட் டைமாக இந்த ஷாப்புக்கு வரேன். இந்த ஷாப் வந்து எங்கள் வீட்டுக்கு பக்கத்துலேயே இருக்குது. சின்ன ஷாப்பு தான் இருந்தாலும் நமக்கு தேவையான எல்லாமே இருந்தது. சீசா இருக்குது பாருங்களேன், சின்னதாக சீசா இருக்குது பாருங்கள். ஸ்லை ஸ்லைடு ஸ்லைடு இருக்குது பாருங்கள். ஸ்லைடு இருக்குது, சீசா இருக்குது, எல்லாமே இருக்குது. இந்த பொம்மை கடையோட ஓனர் வந்து மதுரை. அவங்க வந்து நல்லா ஹேண்டில் பண்ணுவாங்க, நல்லா பேசுவாங்க. நான் இது மூணாவது தடவையாக வரேன். அவங்க தான் என் ஷாப்பை வீடியோ எடுத்து போடுங்கக்கா அப்படின்னு சொன்னாங்க. அவங்களும் வந்து எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் ஆகிட்டாங்க. எல்லாமே பேபிஸ்க்கு தேவையான எல்லாமே, பவுடரு, சோப்பு, அது எல்லாமே. இந்த பாருங்களேன், இந்த கார் பாருங்களேன், நல்லா இருந்தது. நான் இது வரைக்கும் என் பசங்களை இந்த கடைக்கு கூப்பிட்டு வந்ததே இல்லை. அவங்க வந்தாங்கன்னா எல்லாத்தையுமே கேட்பாங்க. நான் வந்து தேர்ட் டைமாக வரேன். ரெண்டு தடவை வரும்போது நான் பார்க்கல, இந்த தடவை வரும்போது தான் பார்த்தேன். இங்கே வந்து குட்டீஸ்க்கு தேவையான ட்ரெஸ்ஸுமே இருந்தது. நான் ட்ரெஸ் இருக்குன்னு நினைக்கல, ஆனால் ட்ரெஸ் இருந்தது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ட்ரெஸ்ஸு பாருங்கள். அப்புறம் குட்டீஸோட பேபி பெட்டு இருக்குது. அவங்க ரெண்டு பேருமே இப்போ அந்த கிஃப்ட்டை வந்து பேக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஒருத்தவங்க வந்து ஷாப்போட ஓனரு, இந்த கேர்ள் அந்த ஷாப்பில் வேலை செய்கிற கேர்ளு. அந்த குட்டீஸ் ரெண்டு பேரும் அவங்க பசங்க. இந்த பிங்க் கலர் சுடிதார் தான் ஓனரு, இவங்க வேலை செய்கிற கேர்ளு. என் ஹஸ்பண்ட் அவங்களும் பேசிகிட்டு இருந்தாங்க, பசங்களோட ஸ்கூலை பற்றிலாம் பேசிகிட்டு இருந்தாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ப்ளீஸ் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் வரும். என் சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் லைக்கும் கமெண்ட்ஸும் பண்ணாதான் அடுத்தடுத்த வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு எனக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நான் இந்த ஷாப்பு ஃபுல்லாக வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அவங்க குட்டி பையன் வீடியோவில் வரக்கூடாதுங்கிறதுக்காக ஓடி ஓடி ஒளிவான். அப்படின்னு நான் அவனை எடுத்தேன். நான் எப்பயுமே டாய் ஷாப் போனால் பில்டிங் பிளாக் இருக்கும்ல, அது ஒரு செட்டு வாங்கிடுவேன். அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். என் பசங்க குட்டீஸாக இருக்கும்போது அந்த பில்டிங் பிளாக் செட்டை வச்சு நிறையா டிசைன் செய்வாங்க.
அது ஒரு க்ரியேட்டிவிட்டியான திங்காக இருக்கும். அதனால் நான் அது எல்லா குழந்தைங்களுமே அது ஒன்று வாங்கிடுவேன். அது இல்லாமல் இன்னொரு பொம்மையும் வாங்குவேன். என் பசங்க ட்வின்ஸுங்கிறனால எல்லாருமே ரெண்டு ரெண்டாக தான் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. என் பசங்க யாருக்காவது கிஃப்ட்டு கொடுக்கும்போது நான் தான் கொடுப்பேன், நீ தான் கொடுப்பேன்னு போட்டி போடுவாங்க. அதனால நானுமே ரெண்டு கிஃப்ட் வாங்கி ரெண்டு பசங்க கையிலையுமே கொடுத்து அவங்கள ஆளுக்கு ஒன்று கொடுக்க சொல்லிவிடுவேன். அந்த பையன் ஓடி ஓடி ஒளியிறான் பாருங்களேன் வீடியோவில் வரேன்னு சொல்லிட்டு. கிஃப்ட் ப கிஃப்ட் பேக் பண்ணுறதுக்கு ஃப்ரீ தான் இங்கே. இதுதான் நான் வாங்குகிற அந்த பொம்மை. டான்ஸிங் கேர்ளு மியூசிக்கோட டான்ஸ் பண்ணுது. இது வந்து பேட்ரி தான், ரிமோட் கண்ட்ரோல்லாம் இல்லை. இதை நிறுத்துறதுக்கு ஒரு லாக் இருக்குதுன்னு சொன்னாங்க. அந்த லாக்கை போட்டால் நின்றுடும்னு சொன்னாங்க. நான் அந்த லாக்கை போட்டு காமிங்கம்மான்னு சொன்னேன். அவங்க போட்டு காமிப்பாங்க பாருங்களேன். அப்படியே தேவதை மாதிரி விங்ஸோட எப்படி சுற்றுது பாருங்கள். நல்ல மியூசிக்கும் இருந்தது, லைட்டிங்கும் இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த லாக்கை போட்டு காமிக்கிறாங்க. அந்த லாக் போட்டோடனே கொஞ்சம் ஹைட் ஆகிடுது, அதால் சுற்ற முடியல. கொஞ்சம் நேரம் மியூசிக் மட்டும் கேட்குது, அதுக்கப்புறம் மியூசிக்கும் கட் ஆகிடுது, ஆஃப் ஆகிடுது. இந்த பொம்மை தான் நான் வாங்கினேன். அதோட இந்த பில்டிங் பிளாக்கும் வாங்கினேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.